அந்த தண்ணீர் எல்லாம் வந்து கடல்ல போய் சேருது ஒவ்வொரு கிராமத்திலும் விவசாயம் செழிப்பாக இருக்கிறோம் நூறு ஏரி திட்டம் கொண்டு மாபெரும் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அதே போல கூட்டு குடிநீர் திட்டமாக இருக்கட்டும் மகளிருக்கு துகையா இருக்கட்டும் பொங்கலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பரிசாக இருக்கட்டும் அனைத்தும் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து போயிருக்கிறார் அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன் குட்டி சாத்தான் அது பிஞ்சலியே பழுத்தது ஒண்ணுமே

இவங்க எல்லாம் வந்து படுத்துக்கிறாங்க முட்டி போடுறாங்கன்னு நம்மளுக்கும் பேச தெரியும் நாகரிகம் கருதி அம்மாவோட பிள்ளைகள் பேச மாட்டேங்கிறோம் என்னது முட்டி போடுறது உங்க தாத்தா எத்தனை குட்டி போட்டிருக்காரு உங்க கருணாநிதி அவர்கள் எத்தனை மனைவி வைத்திருக்காரு அவங்க வந்து நீங்க சட்ட ரீதியா கல்யாணம் பண்ணீங்களா இந்த வாரிசுகள் எல்லாம் சட்ட ரீதியா வந்த வாரிசுகளா எப்படி பேசலாம் அப்படி

அண்ணன் நெருப்பாளர் அவர்கள் தான் அம்மாவின் உண்மையான வாரிசு அண்ணன் நெருப்பாளர் அவர்கள் தான் வாரி வல்லலாக நம்ம எல்லோருக்கும் நல்ல எதிர்காலம் கொடுக்கக்கூடிய தலைவர் அண்ணன் நெருப்பாளியார் தமிழ் பேச முடித முடிந்தவரால திருக்குறள் எழுதி வச்சு கூட படிக்க முடியல மோடியால மோடியா எடப்பாடியால யாருக்கு ஓட்டு போடுறீங்க மோடியா எடப்பாடியா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நிரந்தர முதலமைச்சர் நான் இன்னொன்னு சொல்லுகிறேன் மாமரத்துல தாமரை என்னைக்குமே மலராது மாமரமும் தாமரை தான் கள்ள உறவு நீங்க எல்லாம் யோசித்து சிந்தித்து ஒற்றை வரலால ஓங்கி அடிக்கணும் என்ன செய்வீங்க ஒற்றை வரலால சேலம் மக்களோட குரல் கேட்கவில்லை ஒற்றை வரலால ஓங்கி அடிக்கணும் அதே அடியில வந்து திமுக தலை தூக்க கூடாது தமிழகத்துல ரெட்டைக்கு வாக்களிக்க வேண்டும் விக்னேஷ் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை நீங்க ஜெயிக்க வைக்க வேண்டும் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் ஐக்கானை